அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடராக வஹி அல்லாதவை வழிகேடு என்ற தலைப்பிலே அல்லாஹ்விடமிருந்து வந்த இறை செய்தி அது மட்டும்தான் நேரிய வழி. அந்த இறை செய்தியை மட்டுமே இந்த உலகத்திலே யார் எடுத்து நடக்கின்றார்களோ அவர்கள்தான் மறுமை வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள் என்பதையும், இறை செய்தி என்பது திருக்குரானும் நபி அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவையும் இறை செய்தி என்பதற்கான விளக்கங்களை எல்லாம் கடந்த வாரங்களில் பார்த்தோம். இறை செய்திக்கு மாற்றமாக முஸ்லிம் சமுதாயத்திலே மார்க்கத்தின் பெயரில் பல ஆதாரங்களை பின்பற்றக்கூடிய நிலை சமுதாயத்தில் இருக்கிறது. அதிலே முக்கியமான ஒன்றாக மதுஹபுகள் என்பது முஸ்லிம் சமூகத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக பெரும்பாலான மக்கள் மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அந்த மதுஹபு விஷயத்திலே தீவிரமான நிலையில் இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது பள்ளிவாசலில் எழுதி வைத்திருப்பார்கள், இந்த பள்ளியில் நான்கு மதுஹபுகளை யார் பின்பற்றவில்லையோ அந்த நான்கு மதுஹபுகளுக்கு மாற்றமாக யார் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த பள்ளியில் தொழ அனுமதி கிடையாது. அப்போ மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள், மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் தான் மறுமையில் வெற்றி அடைவார்கள் என்பதை போன்று அவர்களுடைய நம்பிக்கை இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்படி மதுஹபிலே ஊறியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் மதுஹபுகள் என்பது அதிலே அந்த மதுஹப் சட்டங்களிலே நபி வழிக்கு முரணாக, திருக்குரானுக்கு முரணாக பல சட்டங்கள் அதில் இருப்பதை நாம பார்க்கலாம். அதற்கு முன்பாக மதுஹபுகளை பின்பற்றுகிறார்களே, இப்போ சமுதாயத்தில் நான்கு மதுஹபுகள் இருக்கிறது. ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி என்று நான்கு மதுஹபுகள் இருக்கிறது. அதுல நம்ம இந்திய நாட்டை பொறுத்தவரை இரண்டு மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஹனஃபி மதுஹபு, அடுத்து ஷாஃபி மதுஹபு. இதுல ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் அதிகமானவர்கள். ஷாஃபி மதுஹபை குறிப்பிட்ட, அதாவது கேரளா, தமிழ்நாடு, மும்பை போன்ற பகுதியில ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த மதுஹபு இமாமுகள் யாருடைய பெயரில் இந்த மதுஹபை பின்பற்றுகிறார்கள், அந்த இமாமுகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஹனபி மதுஹபனுடைய மூத்த அறிஞர், அதனுடைய தலைவராக கருதப்படக்கூடிய அறிஞர் யார் என்றால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாம மதுஹபு நூல்கள்ல பார்க்கின்ற பொழுது அவர்கள் என்ன செய்தியை சொல்கிறார்கள் என்றால், சஹ அனில் இமாமி அன்னஹு கால இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மதுஹபி. அதாவது இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு சட்டத்தை சொல்கிறேன், அந்த சட்டத்துக்கு மாற்றமாக ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் வருகிறது என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், நான் சொல்லி அந்த சட்டத்துக்கு மாற்றமாக, நான் சொன்ன அந்த செய்திக்கு மாற்றமாக, நான் கொடுத்த தீர்ப்புக்கு மாற்றமாக ஒரு செய்தியை, ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் பகுவ மதுஹபி, அதுதான் என்னுடைய மதுஹபு. அப்படி என்றால் அதை தான் நீங்க பின்பற்றணும். நான் சொன்ன கருத்து நீங்க இருக்கக்கூடாது. நான் சொன்ன கருத்துக்கு மாற்றமாக ஒரு செய்தி நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால், அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா ஒரு ஹதீஸை பார்க்கின்ற பொழுது அந்த ஹதீஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதுதான் என்னுடைய மதுஹபு அப்படின்னு சொல்லி இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அவர்களிடத்திலே ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அபு ஹனீஃபா அவர்களிடத்திலே கேள்வி வைக்கப்படுகிறது, இதா குல்த கவுலன், நீங்கள் ஒரு சொல்லை சொல்கிறீர்கள், ஒ கிதாப் அல்லா யுகாலிஃபுஹு, ஆனால் நீங்கள் சொன்ன அந்த சட்டம், நீங்கள் சொன்ன அந்த தீர்ப்பு அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மாற்றமாக இருக்கிறது, திருக்குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் என்றால் நாங்கள் எப்படி முடிவு எடுக்கிறது? நீங்க ஒரு சட்டத்தை சொல்கிறீர்கள், அந்த சட்டம் அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மாற்றமாக இருக்கும் என்றால் உங்களுடைய சட்டத்தை எடுக்கணுமா அல்லது அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி அபு ஹனீஃபா அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது.
அப்படி கேட்கப்படுகின்ற அபூ ஹனீஃபா அவர்கள் சொல்கிறார்கள், உத்ருக்கு கௌலி லி கிதாபில்லாஹி, அல்லாஹ்வுடைய வேதத்திற்காக என்னுடைய சொல்ல நீங்க விட்டறணும், என்னுடைய சொல்ல எடுக்கக்கூடாது, என்னுடைய தீர்ப்பை நீங்க எடுக்கக்கூடாது. நான் ஒரு சட்டத்தை சொல்றேன், அந்த சட்டம் அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மாற்றமாக இருக்குமே ஆனால் அல்லாஹ்வுடைய வேதத்தை தான் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொல்கிறார்கள். ஏன் அப்படி இந்த மாதிரி கேள்வி எல்லாம் ஏன் அன்னைக்கு அவங்கள்ட்ட வைக்கப்பட்டுச்சுன்னா, இன்னைக்கு மாறி ஒரு முழுமையாக நம்மகிட்ட ஹதீசுகள் இருக்கிறது, அந்த குர்ஆன் என்பது மட்டும் பாதுகாப்பாக இருக்கிறது. இது போன்று அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு ஒரு சூழல் எப்படின்னா ஹதீசுகள் வந்து தொகுக்கப்படாத ஒரு காலம். அப்படிப்பட்ட காலத்தில் தான் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் ஷாஃபி போன்றவர்கள்லாம் வாழ்றாங்க. அப்ப அன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஹதீஸ் கிடைச்சதோ அதை வச்சு சட்டம் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஹதீஸ் சில நேரத்தில் பலகீனமாகவும் இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு கிடைக்காத பல ஆதாரபூர்வமான செய்தியும் வேற வேற அறிஞர்கள் மூலமாக அன்றைக்கு இருக்கலாம். அது பிற்காலத்தில் தான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டது. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு சட்டத்தை எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஹதீஸை வச்சு ஒரு சட்டம் நாங்க சொல்றோம், அந்த சட்டம் அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மாற்றமா இருக்குமே ஆனால் நீங்கள் எங்களுடைய என்னுடைய சொல்ல விட்டரணும், நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை தான் எடுத்து நடக்கணும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மதுஹபுகளை நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றாதீர்கள். மதுஹபுகள்ல குர்ஆனுக்கு உட்பட்டதும் இருக்கிறது, ஹதீஸுக்கு உட்பட்ட சட்டங்களும் இருக்கிறது, அதுக்கு முரண்பட்ட செய்திகளும் மதுஹபுகள்ல இருக்கிறது, நாங்கள் சொன்ன சட்டங்கள்ல இருக்கிறது. எனவே நீங்கள் மதுஹபுகளை பார்க்கின்ற பொழுது, நாங்கள் மதுஹபுனா அவங்க சொன்ன கருத்துக்கள் தான், அவங்க சொன்ன சட்டங்கள் தான். அப்ப அதை நீங்கள் பார்க்கின்ற பொழுது எது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஒத்ததா இருக்கிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா இருக்கா, அப்போ நீங்கள் எங்களுடைய சட்டத்தை விட்டுறணும், மதுஹபுகளை நீங்க எடுத்து நடக்கக்கூடாது, கண்ணை மூடிக்கொண்டு மதுஹபுகளை பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலே அளித்திருக்கிறார்கள். அதே போன்று இமாம் ஷாஃபி அவர்களும் இதே கருத்தை அவங்களும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இமாம் ஷாஃபி அவர்களும் எப்படி அபூ ஹனீஃபா ஹனபி மதுஹபுடைய அந்த தலைவராக கருதப்படக்கூடிய அபூ ஹனீஃபா அவர்கள் என்ன கருத்தை சொல்றாங்களோ அதே கருத்தை ஷாஃபி மதுஹபுடைய தலைவராக இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபி அவர்களும் இதே கருத்தை பதிய வைக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஒரு ஆளு மார்க்கத்துல ஆதாரம் இல்லாமல் கல்வியை தேடுறார், அது ஆதாரம் இல்லாமல் சட்டத்தை பார்க்கின்றார். அப்படி பார்த்தார்கள் என்றால் அந்த சட்டத்தை எடுத்து நடக்கக்கூடாது.
அதுக்கு குர்ஆன் வசனமும் ஆதாரம் இல்லை, ஹதீஸும் ஆதாரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கல்வியை, ஒரு சட்டத்தை ஒருவர் பார்க்கின்றார்கள் என்றால், அதை வந்து ஒருத்தன் எடுத்து நடக்கின்றான் என்றால் அவன் எப்படிப்பட்டவன் என்றால், விறகு சுமக்கிறான், அந்த விறகு கட்டைக்குள்ள ஒரு பாம்பு இருக்குது, விஷ பாம்பு இருக்குது. அதை போன்றுதான் ஆதாரம் இல்லாம ஒரு கல்வியை தேடக்கூடியவனுடைய நிலை எப்படின்னா, விஷப்பாம்பு கட்டைகளுக்கு விறகுகளுக்குள் இருந்து அந்த விறகு சுமக்கக்கூடியவனுக்கு உதாரணம். ஏனென்றால் அவன் அறியாத நேரத்தில் அந்த பாம்பு அவனை கொட்டிரும். அப்ப ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எந்த சட்டத்தையும் மார்க்கத்தில் பின்பற்றக்கூடாது. யார் எதை சொன்னாலும் குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லி இருக்கிறான், வஹியில இந்த செய்தி இருக்கிறதா, அல்லாஹ் இறக்கிய வஹி செய்தியில இந்த சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்துதான் பின்பற்றணும். அப்படி பார்க்காமல் இமாம் ஷாஃபி அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க தப்பா சொல்லுவாங்களா, இமாம் அபு ஹனீஃபா அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க தப்பா சொல்லுவாங்களா என்று ஆதாரம் இல்லாமல் ஒருவன் கல்வியை தேடுவான் என்றால் அவன் பாம்பை, விறகு கட்டைக்குள் இருக்கக்கூடிய பாம்பை சுமப்பவனை போன்று அந்த பாம்பு அவனை அறியாத விதத்தில் அவனை கொற்றிவிடும், அவனை கடித்து விடும் என்று இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இப்படி அதே போல அவங்க சொல்றாங்க, இதா வஜத்துமன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத ஹிலாஃப கௌலி, நீங்கள் என்னுடைய சொல்லுக்கு மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வழிமுறையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஃபஹுது சுன்னத, அந்த நபி அவர்களுடைய வழிமுறை எடுத்து நடங்க, ஒ தூ கௌலி, என்னுடைய சொல்ல விட்டுருங்க. இது சொல்றது யாரு? இமாம் ஷாஃபி அவங்க சொல்றாங்க, நபி அவர்களுடைய சுன்னத்துக்கு மாற்றமாக நீங்கள் என்னுடைய சொல்லை பார்க்க இருக்குமேயானால் அதை விட்டுறணும். நபி அவருடைய ஒரு வழிமுறை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அதை தான் எடுத்து நடக்கணும். அப்ப இன்னைக்கு தௌஹீத் ஜமாத் மக்களுக்கு மத்தியில் என்ன பிரச்சாரம் செய்கிறதோ அதே பிரச்சாரத்தை தான் இமாம் ஷாஃபி அவர்கள் செய்கிறார்கள். அப்ப உண்மையிலேயே சுன்ன ஜமாத் மதுஹபுகளை எப்படி இமாம் இமாம் ஷாஃபி அவங்க சொன்னாங்களோ அதே கருத்தை எடுத்து நடக்கக்கூடியவங்க தௌஹீத் ஜமாத் தான். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை தான் எடுத்து நடக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமாக யார் எதை சொன்னாலும் அதை விட்டுறணும், அதை எடுத்து நடக்கக்கூடாது. அவர் எப்பேற்பட்ட அறிஞராக இருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கிடையாது, மார்க்கத்தில் அது ஆதாரம் கிடையாது என்று இமாம் ஷாஃபி அவர்கள் தெளிவாக அடிக்கிறாங்க. இன்னைக்கு தௌஹீத் ஜமாத்து நம்ம என்ன பிரச்சாரத்தை தௌஹீத் ஜமாத்து இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில் என்ன பிரச்சாரம் செய்கிறதோ அதே செய்தியை இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அப்ப உண்மையிலேயே அந்த அறிஞர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஜமாத்துனா இந்த ஜமாத்து தான். ஏன்னா மற்றவர்கள் நீங்க அப்படி சொல்லுங்க, நாங்க உங்களை கண்ணு மூடி தான் பின்பற்றுவோம், ஹதீஸுக்கு மாற்றமா இருந்தாலும் உங்க சொல்லதான் நாங்க எடுப்போம், மதுஹபுகளை தான் நாங்க கண்ணை மூடி பின்பற்றுவோம் என்று இமாமுகளை அவமதிக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்க இருக்கிறாங்க. ஆனா சொல்லுவாங்க, நாங்க தான் இமாமுகளை மதிக்கிறோம், நாங்க தான் மதுஹப் இமாமுகளை மதிக்கிறோம் என்று சொல்வார்கள். உண்மையில் அவர்கள் மதிப்பதற்கு மதிப்பதுன்னா என்ன? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படி எடுத்து நடக்கணும். அப்ப அவர்களுக்கு கிடைத்த சட்டங்களை குர்ஆனுக்கும் நபி வழிக்கு மாற்றமா இருக்குமே அதை விட்டரணும் என்று அந்த இமாமுகள் சொல்லி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் மதுஹபு நூல்கள்ல நபி வழிக்கு மாற்றமாக பல சட்டங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நம்ம தொழுகை எடுத்துக்கொள்வோம். தொழுகை என்பது முக்கியமான ஒரு அமல். அந்த தொழுகையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கான வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. ஒழு செய்வதிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரை, தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய திக்ர்கள், துவாக்கள், இப்படி எல்லாவற்றையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. நபி அவர்கள் சொல்கிறார்கள், சல்லு கமா ராய்த்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள். அப்ப தொழுகையுடைய அத்தனை முறைகளையும் நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்படிதான் நாம அந்த தொழுகையை நம்ம தொழக்கூடியவர்களா இருக்கணும். ஆனா இந்த தொழுகை விஷயத்திலேயே மதுஹப் நூல்கள்ல நபி வழிக்கு மாற்றமாக பல சட்டங்கள் இருக்கின்றது. குறிப்பா நம்ம வந்து எந்த ஒரு வணக்கம் முதல்ல நம்ம பார்த்தோம், தொழுகை விஷயத்துல எப்படி எழுதிருக்காங்க பாருங்க. இப்ப நம்ம எந்த ஒரு வணக்கத்தை செய்வதா இருந்தாலும் மன தூய்மையோடு செய்யணும். மன தூய்மையோடு செஞ்சாதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் இடத்துல கூலி பெறணும், மறுமையில வெற்றி அடையணும் என்ற நோக்கத்துல நம்முடைய நல்ல மனது இருக்கணும். அதுக்கு அதுக்கு ஏராளமான ஹதீசுகள் ஆதாரமா இருக்கிறது. அதே போல குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது. நம்முடைய அமல்கள் வந்து மன தூய்மையோடு இருக்கணும். இப்ப அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான், ஆதமுடைய ரெண்டு மகன்கள் ஒரு வணக்கத்தை செய்யறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நேரடியாக உள்ள இரண்டு மகன்கள் ஒரு இபாதத்தை, ஒரு வணக்கத்தை செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு மகனிடமிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், இன்னொரு மகனிடமிருந்து அந்த வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ்வுக்கு நெருக்கத்துக்குரிய ஒரு காரியம் செய்யறாங்க, ரெண்டு பேருமே செய்யறாங்க. ஆனா ஒருவரிடமிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், ஒரு மகனிடமிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. ஏன் ஏற்றுக்கொள்ளல? அதை நம்ம அந்த வசனத்தில் பார்க்கின்ற பொழுது அந்த யாருடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாலும் அவர் சொல்கிறார், கால இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன்.
யார் வந்து இறையச்சத்தோடு அமல் செய்தார்களோ, யார் இறையச்சத்துள்ளவர்களா இருக்கிறார்களோ, அல்லாஹ் அஞ்சக்கூடிய அடியார்களா இருக்கிறார்களோ, அவர்களிடமிருந்துதான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப நாம ஒரு அமல் செய்யறோம்னா நம்மகிட்ட இறையச்சம் இருக்கணும், மன தூய்மை இருக்கணும். அப்படி இருந்தாலும் நம்முடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அது சின்ன அமலா இருந்தாலும் சரி, பெரிய அமல்களா இந்த வணக்கங்களா இருந்தாலும் சரி, இறையச்சம் இல்லாம நாம ஒரு வணக்கத்தை செஞ்சா அந்த வணக்கம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப மதுஹபு நூல்கள்ல பாருங்க, ஹனபி மதுஹபு நூல்ல ஒரு சட்டம் ஒரு செய்தி வருகிறது. ஒரு ஆள்கிட்ட போய், இப்போ ஒரு சின்ன பையன் இருக்கான் அல்லது ஒரு பெரிய ஆள் இருக்கார், தொழாம இருக்கிறார், அவர் தொழுகையாளியா இல்லை. அப்படி தொழுகையாளியா இல்லைன்னா என்ன செய்யணும்? தொழுகையை குறித்து அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும். எப்படி சொல்லணும்? நீங்க தொழுதா உங்களுக்கு மறுமையில வெற்றி இருக்குது, அல்லாஹ் மறுமையில முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான் கேட்பான். அதே மாதிரி தொழக்கூடியவங்களுக்கு சொர்க்க சோலைகள் இருக்கிறது, தொழாம இருந்தா சக்கர் என்ற நரகம் இருக்கிறது என்று அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய தொழுகையினால் ஏற்படுகிற சிறப்புகள், தொழாமல் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய கேடுகள், இதை நம்ம சொல்லி அவங்க தொழுகைக்கு ஏவணும். அதே மாதிரி நபி அவர்கள் சொன்ன செய்திகளையும் சொல்லி தொழுகைக்கு அவரை அழைக்கணும். ஆனா மதுஹபு நூல்கள்ல எழுதப்பட்டிருக்கு, ஒரு ஆள்கிட்ட போய் சல்லி லுஹர, நீ லுஹர் தொழு, அப்படி தொழுதா உனக்கு தீனாரும், உனக்கு ஒரு தங்க காசு கிடைக்கும், நான் உனக்கு ஒரு தங்க காசு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட நம்ம ஒரு ஆள் சொல்றாரு. ஒருவர் இன்னொரு ஆள்கிட்ட என்ன செய்யறாரு? தொழாம இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இன்னும் தொழக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யறாரு? தொழுகைக்கு ஏவுறாரு. எப்படி ஏவுறாருன்னா, நீ லுகர் தொழு, சல்லி லுகர, நீ லுகர் தொழு, உனக்கு தீனாரும், உனக்கு ஒரு தங்க காசு நான் தரேன் அப்படின்னு சொல்லி தொழு சொல்றாரு. அவர் என்ன செய்யறாரு? அப்படியா ஒரு தங்க காசு கிடைக்குமா? பொதுவா மனிதர்களை பொறுத்தவரைக்கும் உலக ஆதாயம்னா எதையும் செய்வதற்கு தயாரா இருப்பாங்க. ஒரு தங்க காசு தெரியாதா? அப்ப அதனுடைய மதிப்பு அவர் உணர்ந்து என்ன செய்யறாரு? இப்போ சல்லா ஆதிகி நீயத்தி, அந்த நீயத்திலேயே நம்ம தொழுதா தங்க காசு கிடைக்கும், தீனார் கிடைக்கும், அப்படி அந்த நீயத்திலேயே அவர் தொழுகிறார். அப்படி தொழுதார்னா எம்பகி அந்த துஜிசியாகு, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த தொழுகை கூடும். இப்படி மதுஹப் நூலுக்கு சட்டம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது குர்ஆன் வசனத்துக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான ஒன்று. ஏனென்றால் அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் தூய்மையான அடிப்படையில் இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் கூலி பெற வேண்டிய நோக்கத்தில் இருக்கணும். ஆனா இதுல எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, தங்க காசு கிடைக்கும், ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்ப நம்ம பள்ளிவாசல்ல இப்படி சொன்னா எல்லாரும் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இன்னைக்கு வந்து யாரெல்லாம் இஷா தொழுகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டோம்னா பள்ளிவாசல் இடம் தாங்காது, எல்லாம் ஓடி வந்துருவாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? அப்ப அந்த நீயத்திலேயும் தொழுவான்.
அப்ப எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். இப்படி ஒரு சட்டம் மதுஹப்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஆலிம்சா அங்க ஆலிம்சா பயன் பண்ணி, நீங்க யாரெல்லாம் இன்னைக்கு தொழுகைக்கு வரீங்களோ, சுபுவுக்கு யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், அல்லது லுகருக்கு யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், இப்படி ஒரு அறிவிச்சா தொழுகையை பத்தி பயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கூட்டம் கூட்டமா பள்ளிவாசல் நோக்கி என்ன செஞ்சிருவாங்க, பெண்கள் கூட வந்துருவாங்க. ஆயிரம் ரூபாய் கிடைக்குன்னா விடுவாங்களா? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் வேண்டாம், ஒரு ஆயிரம் ரூபாய் சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் ரேஷன் கடையில பாக்குறோம். பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் சொன்னா கூட எவ்வளவு கூட்டம் நிக்குது. இந்த வருஷம் அதே கட் பண்ணிட்டான், மக்களுக்கெல்லாம் வருத்தம். வருஷம் வருஷம் ஆயிரம் ரூபாய் கிடைச்ச வருஷம் கிடைக்கலையே, வெறும் கரும்பை தந்து பச்சரிசியை தந்து ஏமாத்திட்டானே. அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் சொன்னா காலையில வெள்ளனே போய் நிப்பாங்க. அப்ப பள்ளிவாசல்ல இடம் பத்தாது. அப்ப மதுஹப்ல எழுதி வச்சிருக்கிறாங்க, நீங்க உங்களுக்கு நீங்கள் தொழுதால் உனக்கு தங்க காசு தரேன் அப்படின்னு சொல்லி தொழுதா அந்த நீயத்துல தொழு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். இதை சொல்லிட்டு அடுத்து ஒரு சட்டம் அது வருது, வலா இஸ்தக்கு தீனார். ஆனா அந்த தங்க காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நீயத்திலே தொழுதுட்டு அதுக்கப்புறம் போய் கேட்டா அதெல்லாம் தர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னா அதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப எவ்வளவு கேலி கூத்தாக இதை வந்து மதுஹப் நூல்கள்ல சட்டங்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப இது குர்ஆன் வசனத்துக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமானது. அப்ப இந்த மதுஹபு இந்த ஒன்னே போதுமானது. அப்ப மதுஹபுகள் என்பது பின்பற்றத்தக்கதா? ஹதீஸுக்கு வஹிக்கு மாற்றமான ஒண்ணு, அது வழிகேடு. இது மாதிரி நினைப்புல ஒருத்தன் தொழுதான்னா அவன் மறுமையில வெற்றி அடைய முடியுமா? அது நேர்வழியாக இருக்குமா? சிந்திச்சு பார்க்கணும். இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க, இந்த ஒன்றே இப்படி இருக்கிறது என்றால் இது மாதிரி நிறைய செய்திகளை நம்ம வந்து மதுஹப் நூல்களை பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து தொழுகையில தக்பீர் கட்டக்கூடிய முறை எப்படி கட்டணும், என்ன சொல்லி கட்டணும், அல்லாஹ்வுடைய எத்தனை வார்த்தையை நமக்கு சொல்லி இருந்திருக்கிறாங்க. நம்ம தக்பீர் மட்டும் இல்ல, தொழுகையில ஒவ்வொரு நிலையிலும் என்ன வார்த்தையை சொல்லணும், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். ருக்குல இருந்து எழுந்திருக்கும் போது மட்டும் சமீலா உடனே அமிதா, இமாமா ஜமாத்தா தொழும்போது சமீலா அமிதா, தனியா தொழும்போது சொல்லிக்கணும். அப்போ அந்த இதை தவிர்த்து மீதி எல்லா நிலையிலும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். ஆனா மதுஹப் நூல்கள்ல இதான் நபி அவர்கள் வழிகாட்டி தந்தது. இதுக்கு மாற்றமாக நாமளாக நினைச்சக்கூடாது, ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லக்கூடாது. ஏன்னா வஹிக்கு மாற்றமாக இப்ப இதெல்லாம் வஹியில உள்ளது. இது மாதிரி அர்த்தங்கள் கொண்டு வேற வார்த்தைகள் கூட என்ன சொல்லக்கூடாது. இப்ப நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நபி தோழருக்கு ஒரு பிரார்த்தனை சொல்லி கொடுக்குறாங்க. இரவு நேரத்துல படுக்கைக்கு சென்ற பிறகு கடைசியா ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனை, வலது கையை வச்சு படுத்துட்டு அந்த பிரார்த்தனையை ஓதணும். அல்லாஹ்வுடைய அந்த பிரார்த்தனை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ் அஸ்லாம் நப்சி இலைக் வ வஜ்ஜஹது வஜ்ஹி இலைக் வ ஃபவ்வல்து அம்ரி இலைக் வ அல்ஜஅ தஹரி இலைக் ரகபத்தன் வ ரஹபத்தன் இலைக் லா மல்ஜஅ வ லா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமந்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த வ பி நபிக அல்லதி அர்சல்த.
இந்த துவாவை யார் வந்து இரவு நேரத்துல ஓதிட்டு அதுக்கு பிறகு எதையும் பேசாம எந்த பேச்சும் பேசாம தூங்கிட்டாரோ அந்த முழு நம்பிக்கையோடு அதை ஓதி தூங்குவார் என்றால் அந்த தூக்கத்தில் அவருக்கு மரணம் ஏற்படும் என்றால் அவருக்கு சோனவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு துவா. இந்த துவாவை அந்த சஹாபிட்ட சொல்லி கொடுத்து பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு தான் இதை சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் இதை திரும்ப சொல்ல சொல்றாங்க, அந்த துவாவை திரும்ப சொல்லுங்க. அப்போ அவங்க அந்த துவாவை சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது கடைசியாக ஒபி நபி கல்லதி அர்சல்த என்ற வார்த்தையில வந்து அவங்க அந்த வார்த்தையை மட்டும் மாத்துறாங்க. ஒபி நபி கல்லதி என்று சொல்லாம ஒபி ரசூலி கல்லதி அர்சல்த. ஆனா பொருத்த ரசூலி கல்லதி தான் சொல்லணும். ஏன்னா அர்சல்த என்ற வார்த்தைக்கு பொருத்தமானது ரசூல் தான். அர்சல்த என்ன நீ அனுப்பினாய், ரசூல்னா அனுப்பப்பட்டவர், தூதர். அப்ப நபிக்கு பதிலாக அர்சல்த தான் அந்த இடத்துல பொருத்தமான வார்த்தை. அதுக்கு என்ன செய்யறாரு அந்த நபி தோழர் அவங்க வந்து ஒபி ரசூல் ரசூலி கல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, இல்ல நான் சொன்ன வார்த்தையை சொல்லு. ஒபி ரசூலி கல்லதி ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். நபின்னு சொன்னாலும் ரசூல்னு சொன்னாலும், இப்ப நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நபின்னு சொல்றோம், ரசூல்னு சொல்றோம், வேற வேற அர்த்தங்கள் கிடையாது. ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை குறிக்கூடியதுதான். நபீனா யாரு? மக்களுக்கு செய்தியை சொல்லக்கூடியவங்க. ரசூல்னா யாரு? அல்லாஹ்விடமிருந்து செய்தியை பெறக்கூடியவங்க. அல்லாஹ்விடமிருந்து செய்தியை பெற்று செய்தியை பெற்றா ரசூல், அதை மக்களுக்கு சொன்னா நபி. அப்ப நபியா இருக்கக்கூடியவங்க அல்லாஹ்விடமிருந்து செய்தியும் வரும், அதை மக்களுக்கு சொல்லவும் செய்வா செஞ்சாங்க. அப்ப அர்த்தத்துல பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? நான் சொன்ன வார்த்தையை சொல்லு. ஏனென்றால் அது இறை செய்தி. அல்லாஹ் நபி தான் அந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறான். நபி என்றுதான் நாம சொல்லணும். நாமளாக அதுக்கு இதை விட சிறந்த வார்த்தை இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி வேற ஒரு வார்த்தையை மாற்றக்கூடாது. ஆனா மதுஹப் நூல்கள்ல வந்து ஹனபி மதுஹப் நூல்லையே இப்ப தக்பீர் கட்டும் பொழுது அல்லாஹ் அக்பருக்கு பதிலாக அல்லாஹ் அஜல் அப்படின்னு சொல்லி கட்டலாமா? நல்ல வார்த்தை தான். அல்லாஹ் கண்ணியமானவன், உயர்ந்தவன் என்று அர்த்தம். அல்லாஹ் அஜல் அப்படின்னு சொல்லி, அல்லது அல்லாஹு அஅலம், அல்லாஹு அஅலம், அர் ரஹ்மானு அக்பர், இப்படி எல்லாம் தக்பீர் கட்டினா பாப்பா என்னடா வித்தியாசமா இருக்கு, இதுவரை நம்ம அல்லாஹ் அக்பர் என்று தான் சொல்லி இருக்கிறோம். ஆனா இப்படி இந்த சட்டத்தை மக்கள் சொல்ல மாட்டாங்க. இப்படி எழுதப்பட்டிருக்காங்க மதுஹப் நூல்கள் சட்டம் இருக்கு. யாராவது ஹனபி பள்ளிவாசல்ல கூட அல்லாஹ் அக்பர் தவிர்த்து என்னைக்காவது அல்லாஹ் அஜல் நீங்க மதுஹப்ல பின்பற்ற இதை சொல்லணுமா ஐயா? சில நேரங்கள்ல என்ன செய்யணும், இப்படி மதுஹப் நூல்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம அல்லாஹ் அஜல் அப்படின்னு சொன்னாலே பாதி பேர் வந்துருவாங்க. இதனால ஆலிம் சார் திடீர்னு அல்லாஹ் அஜல் சொல்றாரு, அல்லாஹ் ஆலம் சொல்றாரு, என்னென்னமோ சொல்றாரு. அப்பவுமே உணர்ந்துருவாங்க, இது நபி வழி கிடையாது, இது இது வந்து நேர் வழி கிடையாது, இதை பின்பற்ற மௌனம். ஏனென்றால் மதுஹப் நூல்கள்ல இப்படி எழுதப்பட்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம். அப்ப நபி வழிக்கு மாற்றமாக எத்தனையோ சட்டங்கள் மதுஹப் நூல்கள்ல இருக்கிறது. இப்ப தொழுகை விஷயத்திலேயே நாம இப்படி இருப்பதை பார்க்க பார்க்க முடிகிறது. அதே மாதிரி தொழுகை விஷயத்தில் இன்னொரு ஒழு செய்யறோம்.
ஒளி செய்யக்கூடிய அந்த வழிமுறையை ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒளி செய்யக்கூடிய நேரத்தில் நமக்கு வந்து ஒரு உறுப்பை நம்ம கழுவணுமா இல்லையா நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. சந்தேகம் வந்தா என்ன செய்யணும்? உறுதியின் பக்கம் போகணும். எப்படி? கழுவலன்னு சொல்லி முடிவு எடுக்கணும். ஒண்ணு ஆரம்பத்துல இருந்து திரும்ப ஒளி செய்யணும், அல்லது எந்த இந்த உறுப்பை நம்ம கையை கழுவணுமா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுச்சு. வந்துட்டா என்ன செய்யணும்? திரும்ப கழுவணும். ஏன்னா உறுதியா தான் கழுவணும்னு சொல்றதுதான் உறுதி. கழுவணுமா இல்லையான்னு வரும்போது எதுதான் உறுதியாகும்? கழுவலை. ஏன்னா ரசூல் அந்த தொழுகை விஷயத்துல சொல்லி தராங்க. இப்ப நம்ம நாலாவது ரக்காத்துல நிக்கிறோம். நாலாவது ரக்காத்துல நிற்கும் போது தொழுகிறது மூணா நாலா டவுட் வருது. நிக்கிறது நாலு, ஆனா நமக்கு என்ன சந்தேகம் வருது? இது மூணாவது ரக்காத்தா நாலாவது ரக்காத்தா? அப்போ நாம என்ன செய்யணும்? அந்த ரக்காத்தை மூணா தான் முடிவு பண்ணணும். நாலு சொல்லி முடிவு பண்ணக்கூடாது. மூணா நாலா டவுட் வந்ததுன்னா எது உறுதி? மூணு தொழுதுட்டோம், தொழுகிறது நாலா மூணா, அது நாலாவது நிக்கிறோமா, அதுலதான் சந்தேகம் வருது. அப்ப நாம என்ன செய்யணும்? தொழுகிறத மூணா முடிவு பண்ணிட்டு கூட ஒருக்கா தொழுவணும். தொழுதாச்சுன்னா தொழுது சரியா செஞ்சிடணும். இதுல ரெண்டு வகையான நன்மை இருக்கு. ஒண்ணு, நாம குறைச்சி தொழுதா சரியா தொழுதுட்டு அர்த்தம். ஏன்னா கூட ஒருக்கா தொழுது நாலு ஆயிடுச்சு. சரி, கூட்டி தொழுதா சைத்தானுக்கு ஒரு பெரிய அடியாயிருது. ஏன்னா சைத்தான் வந்து தொழுகையினுடைய எண்ணிக்கை குறைக்க முயற்சி செஞ்சான், நாம அவனுக்கு மாற்றமா செஞ்சோம். ஏன் கூட ஒரு கதை கூட்டிக்கிட்டோம், என்னடா இவனை குறைக்கலாம் பார்த்தா இவன் கூட்டிட்டான்னு சொல்லிட்டு அவனுடைய சூழ்ச்சிக்கு எதிராக அமைந்து விடுகிறது. அப்ப இதான் உறுதியின் பக்கம் போறது. அப்போ இந்த ஒளி செய்யக்கூடிய சட்டத்துல அவங்க மத நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஒளி செய்யக்கூடிய உறுப்புகள்ல ஒரு உறுப்பை கழுவலை அப்படி ஒரு டவுட் வருது, கழுவணுமா இல்லையா சந்தேகம் வருது. அப்ப எப்படி முடிவு எடுக்கிறதுனா, ஒளி